சார், என் பேர் வந்து கணேஷ். எங்கள் வீட்டுக்கு மேலே தான் வந்து பாஸ்கர்னு சொல்லிட்டு மேலே இருக்கார், லீஸ்க்கு இருக்கார். ஆக்சுவலாக அவர் என்னன்னா க- பணத்தை வாங்கிட்டு பணத்தை வந்து கொடுக்கலன்னு சொல்லிட்டு காலையில் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணி இது பண்ணிவிட்டு, நீங்கள் போலீஸ்க்கு வந்து நாங்கள் போக மாட்டோம், நீங்கள் வந்து தானாகவே வருவீங்கன்னு சொல்லி சொன்னார். சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நாங்களும் இது பண்ணல. சரி, ஸ்டேஷனுக்கு நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வக்கீல் அட்வொகேட்டுக்கு நான் போய் பார்த்துட்டு இது பண்ணிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் வெளியில தான் அப்போ தான் வெளில போனேன். சரி, வெளியில் போன நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து ஒரு சில பேர் நாங்கள் ஓடி வந்து கூப்பிட்டாங்க. நான் வெளியில் இருக்கும்போதும் வந்து கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி பையனுக்கு ஏதோ ஆயிடுச்சு, ஏதோ பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. வந்து அழுதுகிட்டே சொன்னாங்க. அதுக்கப்புறமா நானும் உள்ளே போய் பார்க்கும்போது அங்கே ப எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா நானும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்காக சுற்றிட்டு இது பண்ணும்போது கால் பண்ணி சொன்னாங்க, அது மாதிரி சூர்யா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்கன்ட்டு. போய் பார்க்கும்போது முதுகில் வந்து நாலு இடத்துல வந்து வட்டு போட்டு வட்டு என்ன வட்டி இருக்குது. முப்பத்தி ஒரு ஸ்டிச்சு போட்டிருக்காங்க. இப்போவும் இருக்கார். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இதுதாங்க.
பையன் என்ன வயசு இருக்குங்க?
பையனுக்கு வந்து வயசு வந்து ஒரு பதிமூணு பதிமூணு வயசு பதினெட்டு மாதம் ஆகுது சார். எட்டாவது படிக்கிறான்
பையனை எதுக்கு சார் இது பண்ணாங்க?
சார். அதுக்கு எனக்கு தெரியல சார், மோட்டிவ் என்னன்னு எனக்கு தெரியல சார். ஜஸ்ட்டு பெரியவங்களுக்குள்ள பிரச்சனைனா அவங்க நம்மள்ட்ட வந்து பேசலாம், கேட்கலாம். அது எதுக்காக அவங்க அப்படி பண்ணாங்கன்னு தெரியல. அவர் அப்படி தான் சொல்லிட்டு போ போன மாதிரி தான் இது பண்ணிட்டு போய் போயிட்டார். எப்படின்னா எனக்கு தெரியல என்னன்ட்டு சொல்கிறதுன்ட்டு
எவ்வளோ அமௌண்ட்டு சார் இது பண்ணாங்க உங்ககிட்ட? நீங்கள் கொடுத்துட்டீங்களா அமௌண்ட்?
சார். லீஸ் ஆமாம் சார், லீஸ் அமௌண்ட் வந்து அஞ்சரை கொடுத்துருந்தாங்க. அந்த அஞ்சரையுமே நேற்று கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு அடுத்த நாள் காலைல வந்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு வேணுன்ட்டே வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் இல்லை கொடுத்தாச்சுன்றதுக்கு அங்கே ஆட்கள் இருக்காங்க, இது பக்கத்தில் இருந்தவங்களுக்குலாம் அவங்களுக்கு தெரியும், கொடுத்தது பார்த்தாங்க. அவங்களும் வந்து கொடுத்துருக்கிறத வந்து போலீஸ்க்கு சொல்லியாச்சு. போலீஸ் தான் வந்து எல்லாத்தையும் பார்த்து டக்கு டக்குன்னு முடிச்சு கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு பரவாயில்ல, எல்லாருமே அவசர அவசரமாக எல்லா எல்லா எல்லாருமே வந்தாங்க. ஏசிலேருந்து எல்லாருமே வந்து பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டு அப்போவுமே எல்லா விஷயத்தையும் இது பண்ணி இன்றைக்கே எல்லாமே டீட்டெயில்ஸ் பார்த்து முடித்து என்ன ஏதுன்ட்டு இது அவரை யார் இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பிடிச்சி விசாரிச்சுட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. மித்தது எனக்கு டீட்டெயில்ஸ் இன்னும் அவங்க எதுவும் இதுக்கப்புறம் தெரியும். பட் போலீஸ் ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.